மகத்தான இந்த நன்றி விழாவினை நடத்தி கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, விழா நாயகர் ஏழிசை சக்கரவர்த்தி டி எம் எஸ் ஐயா அவர்களே, இந்த விழா நன்றி காட்டுகின்ற விழா. சகாப்தங்கள் மேடையிலே தலைமையேற்று சக சகாப்த இசை கலைஞர்கள் பொறுப்பேற்று இந்த விழா மங்களகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மேடை மெல்லிசை கலைஞர்கள் தங்களுடைய நன்றியை தெரிவிக்கின்ற வகையிலே இசையை பாடி, அந்த இசையை தனக்காக மட்டும் வைத்திருக்காமல் அவரது இசையால் பல இளம் கலைஞர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணியை செய்தவர் எங்கள் ஐயா டி எம் எஸ் அவர்கள். இன்னைக்கு காலகட்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு பாடகருடைய பாடலை என்னுடைய பாடல்களை மேடையில் பாடாதீர்கள் என்று தனக்கும் தன் பரம்பரைக்கும் மட்டுமே உரித்தாக்குகின்ற காலத்தில் எங்கள் மதிப்பிற்குரிய டி எம் எஸ் ஐயா அவர்கள் அவர்கள் பாடியதெல்லாம் நாதமண்டலத்தில் ஏற்றுமதியாகிவிட்டது. இறைய அர்ப்பணமான அந்த பாடல்களை அவர் தன்னுடைய இசை கலைஞர்கள், இசை பாடகர்கள் அனைவரும் பாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அத்தகைய ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஒரு கலைஞரின் விழாவில் என்னுடைய அருமை தந்தையார் பத்மஸ்ரீ இசை பேரறிஞர் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்களுடைய புதல்வன் என்ற முறையில் அன்னைக்கு ஐயாவை சொல்லுவாங்க அடிக்கடி, ஒரு சவுந்தரராஜன் ஒரு கோவிந்தராஜன் என்று ராஜபாட்டையாக இருந்தது. அதெல்லாம் வாய்ஸ், இன்னைக்கு நாய்ஸ். அந்த ராஜபாட்டையை நாங்கள் அருகில் இருந்து கவனித்தவர்கள் என்ற பாக்கியம் எங்களுக்கு உண்டு, குறிப்பாக பிள்ளைகளுக்கு உண்டு. வாரிசுகள் தலையெடுப்பது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. வாரிசுகள் பாடி வருவது என்பது லேசான விஷயம் இல்லை. அது வாரிசாக இருந்து பார்த்தா தான் தெரியும். எனவே ஒரு அடிச்சுவட்டை எங்களுக்கு காண்பித்து அந்த பாதையிலே ராஜபாட்டையிலே எங்களை வழிநடத்தி செல்கின்ற அந்த பெரியவருக்கும் எங்கள் மதிப்பிற்குரிய அம்மாவுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.